பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமாக இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகாக்கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில தனுசு ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பதிவில் கார்த்திகை மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது. கார்த்திகை மாதத்துடைய பிறப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியதுதான் கார்த்திகை மாதத்துடைய பிறப்புங்க. அந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கா, பாதகமாக இருக்கா? பாதகமாக இருந்தால் அது எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம், அதற்கான பரிகாரம் என்ன, மேலும் விரிவான நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு கூடுதல் விவரங்களாக இருக்கும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போறார் அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிற ஒரு பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும் தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான தனுசு ராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். தனுஷ் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய நாட்களாகவே உங்களுக்கு பார்க்கப்படுது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாறுதல்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த 2025 நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது நம்ம நிறைய வந்து நம்ம நினச்சதெல்லாம் நடக்க போகுது, நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போக போகிறோம், கடனெல்லாம் கட்டிடுவோம், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம், அந்த பிஸ்னஸ் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போக போகுது அப்படின்னு நினச்சி தான் இந்த தனுஷ் ராசிக்காரங்க 2025 அடி எடுத்து வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த 10 மாதங்களையுமே இது வரைக்கும் நடந்து முடிஞ்சு 10 மாதங்களையுமே நீங்கள் நினச்சது எதுவுமே நடந்திருக்காது. நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகள் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. எங்கள் வாழ்க்கை இப்படியே போயிருமா, எத்தனை வருஷம் வந்தாலும் எங்கள் வாழ்க்கை மாறவே மாறாதா அப்படின்னு ஒரு கோபத்தோடையே வந்து தனுஷ் ராசிக்காரங்க என்றைக்குமே இருக்கிறீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 2025 கடைசி 2 மாதங்களும் அடுத்து 2026 தொடக்கத்தில் முதல் 4 மாதங்களும் இந்த இடைப்பட்ட 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இந்த இடைப்பட்ட காலகட்டங்களை உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி, குருவுடைய வக்ர நிவர்த்தியும், சுக்கிர பயிற்சியும், சூரிய பயிற்சியும் 5 கிரகங்களுடைய சேர்க்கை எல்லாமே ஒன்றாக இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களை நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த வரக்கூடிய ஒரு 6 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னா என்ன நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கு சனி பயிற்சி தெரியும், இது என்ன வக்ர நிவர்த்தினா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்கறது புரியுதுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறார். இதன் மூலமாக நல்ல ஒரு தொழில் முன்னேற்றமாக இருக்கட்டும், வாழ்க்கையில் குடும்ப முன்னேற்றமாக இருக்கட்டும், கண்டிப்பாக சனி பகவான் மூலமாக அதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. இந்த 12 ராசிகளையும் பார்த்தீங்கன்னா குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டது தனுஷ் ராசிக்காரங்க மட்டும்தான். ஏன்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குன்னா அது குருவுடைய பார்வை இருந்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போயிடலாங்க. அப்பேற்பட்ட குருவை பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக கொண்டவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பொருளாதாரத்தில் ரொம்பவுமே கீழே போய் இருக்கிறவங்க தான் தனுஷ் ராசிக்காரங்க. என்ன சாமி குரு பகவானா நாங்கள் ராசி அதிபதியாக கொண்டிருக்கோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதே, மற்ற ராசிக்காரங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நாங்கள் மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சியானது 3 மாதங்களுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆனால் உங்களுக்கு உங்களுடைய ராசியில் இப்போ தான் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து வரப்போகிறார். இதன் மூலமாக ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுதுங்க. பொருளாதார ரீதியாக எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் உடனடியாக பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குரு பகவான் மூலமாக இருக்க போகுது. அடுத்ததாக சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் 12 ராசிகளுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலமாக இருக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 15,000 சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வந்து சேரும். அதே மாதிரி தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்கள் கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. அதே மாதிரி உயர்ந்த பொறுப்பு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்குங்க. முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சீக்கிரமாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்டா தனுஷ் ராசியில் பிறந்தோம், வேற ஏதாவது ராசியில் பிறந்திருந்தா கூட கல்யாணமாவது ஆயிருக்குமே, வயசு 30, 33, 35, 38 வயது வரைக்கும் ஆயுமே நாங்கள் இன்னும் திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு நிறைய ஆண்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையை சந்திக்கிறீங்க. குறிப்பாக ராகு கேது ஜாதகம்னு சொல்கிறாங்க.
செவ்வாய் ஜாதகம்னு சொல்கிறாங்க, சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்க சாமி. இதன் மூலமாக நிறைய தடை வந்துட்டே தான் இருக்குது, எங்கள் வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய ஆண்கள் புலம்புறது புரியுதுங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது. வாழ்க்கை துணையை இழந்த தனுஷ் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காம இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக எங்கே தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இல்லை அப்படின்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைனா பிரிஞ்சு தனியாக கூட வாழ்ந்துட்டுருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டிவோர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது ஃபர்ஸ்ட்டாக இருக்க தனுஷ் ராசிக்காரங்க தான். நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, திருமணம் செஞ்சு வைக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க, வேற கேஸ்டாக இருக்குது, அது இல்லை இது இல்லை ஏதோ ரீசன் சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க. ஆனால் நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களை கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்தெழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களை முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தவறான உறவுகள் இவர்கள் என்று தெரிந்தால் உடனடியாக அந்த நபர்களை விட்டு கொஞ்ச நாட்கள் மட்டும் விலகி இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுஷ் ராசிக்கு ரொம்ப இது வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் விலகி இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விட்டுருங்க. அதை சந்திக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே தனுஷ் ராசிக்கு நிம்மதியும் நிறைவையும் கொடுத்திருக்கும். இப்போ நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க.
dhanusu rasi மூல நட்சத்திரம். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். கேது பகவான் நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு மதி நுட்பத்தால் எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் சாதுரியமான பேச்சால எதிரியை நண்பராக்கும் திறனும் பெற்ற உங்களுக்கு, மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சனி பகவான் உங்களுடைய செயல்களை எல்லாமே ஆதாயமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. நினைச்சது எல்லாமே நடத்தி வைக்கிறார். தடைபட்டிருந்த வேலை ஒவ்வொன்றும் நடக்கும். முக்கியமாக 6ஆம் இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய ராசிநாதன் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால யோகமான நிலை ஏற்பட்டிருக்கு. தொழில முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். உங்களுடைய நட்சத்திரநாதன் கேதுவின் சஞ்சாரத்தால வரது எல்லாமே உங்களுக்கு அதிகபட்சமாக கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உத்தியோக பணிகளில் இருக்கவங்க உங்களுடைய நியாயமான செயல்பாடுகள் நன்மைகளை அதிகமாக கொடுக்கும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் சட்டத்திற்கு புறமாக எந்த ஒரு செயல்பாடுகளையுமே ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டு இருந்தா கூட இப்பவே ஸ்டாப் பண்ணிடுங்க, பிரச்சனை வந்துடும். அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் நியாயம் இருக்கும். அடுத்து சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வரதுனால ஆசைகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகள் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களுடைய முயற்சிகளை முன்னேற்றத்தை உண்டாக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே படிப்பில் அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்தில் 25, 30, டிசம்பர்ல 3, 7, 12 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்களை நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது கணபதிக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா பூராட நட்சத்திரம். திட்டமிட்டு அந்த வழியில தான் போகணும், நினைச்சதை சாதிக்கணும். இதுதான் இந்த நட்சத்திரத்துடைய குணம். உங்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நன்மைகளை தரக்கூடிய மாதமா இருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சனி பகவானால வேலைகள் எல்லாமே நினைச்சபடி நடக்கும். தடையில்லாமல் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறதுனால விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல்நிலையில அக்கறை காட்டுங்க. அடுத்து பூர்வ புண்ணிய வாக்கிய விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்ப பிள்ளைகள் இவங்க எல்லாத்து மேலேயுமே வந்து நீங்கள் ரொம்ப அக்கறை காட்டணுங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. வரவு செலவுகள் கவனமாக இருங்க. அதுதான் எப்போவுமே நல்லது. புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுறீங்க அப்படின்னாக்கா கூடுதல் கவனம் தேவை. எந்த விஷயத்தை தொடங்கினாலும் சரி கண்ணும் கருத்துமாக கவனித்து செயல்படுங்க. எல்லா விதங்களையுமே நன்மைகள் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து நடந்துக்கணும். பணிபுரியக்கூடிய இடங்களில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா விதங்களையுமே கவனமாக இருங்க. அதுவே புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது விரயஸ்தானத்தில் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் 24, 30, டிசம்பர்ல 3, 6, 12, 15 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க.
இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஸ்ரீரங்கநாதரை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். தலைமை தாங்கி வழி நடத்தும் திறமை கொண்ட உங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நன்மைகள் மட்டும் இல்லைங்க, யோகமான காலகட்டத்தை தரக்கூடிய மாதமாக இருக்குங்க. சூரிய பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால ஒரு சில இடங்களில் எதிர்பாராத செலவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ என்ன பண்ணணும், வருமானம் வரப்ப இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சேமிக்கிறதுக்கு தான் அதிகமாக யோசிக்கணும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வேணும். ஜென்ம ராசிக்குள்ள சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை விலக்கி கொடுக்குறாருங்க. எப்படிங்க, சூரிய பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால செலவுகள் வரும்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் சுக்கிர பகவான் வந்து உங்க பொருளாதார நெருக்கடியை விலக்கி உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி பிடிக்கிறார். வருமானம் வரப்போ இந்த செலவுகள் வருதே அப்படின்னு பயப்பட வேண்டாம். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரம் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றுறார். வழக்குகளில் சாதகமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைச்சது சாதிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய நிலையில கவனம் செலுத்தினா போதுங்க, உயர்வுக்கு உறுதி. புதன் பகவான் வக்ரம் அடைந்து விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால ஒப்பந்தங்களை கவனமா இருக்கணும். சொத்து பத்து வாங்குறீங்க அப்படின்னாக்கா, பத்திர பதவி ஏதாவது பண்றீங்க அப்படின்னாக்கா கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அது சம்மந்தப்பட்ட பத்திரத்தை நீங்க தெளிவா படிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அதில் வந்து கையெழுத்து போடணும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு சாதகமான காலகட்டம். உயர் பதவிகள் தேடி வர்றது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்களை கவனமாக பார்த்துக்கோங்க. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இப்போ செய்ய வேண்டாங்க. கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதத்தில் 28, 30, டிசம்பரில் 1, 3, 10, 12. இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு முல்லை மாலை சாற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் தொடரும். ஸோ ஆக மொத்தத்தில் தனுஷ் ராசிக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கஷ்டங்களை போக்கி கண்ணியமாக கம்பீரமாக எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக நடைபோடக்கூடிய காலமாக வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் தனுஷ் ராசிக்காரங்க எக்காரணத்தை கொண்டும் கைவிட்டுறாதீங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் தனுஷ் ராசிக்கான பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். என்றென்றைக்கும் கடவுள்கள் உங்களுக்கு துணை வரட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.